B.Ed 2nd year 4th செமஸ்டரில் gender school and Society, பாலினம் பள்ளி சமூகம் இந்த தலைப்பு 5th கடைசி யூனிட்டு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் 5 யூனிட்டு தான் செம் சிஸ்டம் வந்ததுக்கப்புறமா. இதில் பொதுமக்கள் செய்தி பரப்பு ஊடகங்களின் பாலினம் தொடர்பான சார்பெண்ணங்கள், gender stereotypes in mass media, அதாவது தவறான எண்ணங்கள் பெண்களை பற்றியும் ஆண்களை பற்றியும், இப்படி தான் இருப்பாங்க, ஒரு ஆண்னா இப்படி தான் இருப்பாங்க, ஒரு பெண்ணுன்னா இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு தவறான எண்ணங்களை பற்றி திணிக்கிறது. என்னெல்லாம் சொல்கிறாங்க பெண்களை பற்றி அப்படின்னு பார்க்கும்பொழுது, பொதுவாகவே பெண்கள் மென்மையானவங்க, ரொம்ப பயப்படுவாங்க அப்படின்றது. ஆனால் உண்மையிலே அப்படி கிடையாது. இருக்கலாம், ஒரு சில பெண்கள் அந்த மாதிரி இருக்கலாம். எல்லா பெண்களுமே பயப்படுவாங்க, எல்லா பெண்களும் ஸ்டாப் நேச்சர் அப்படி சொல்ல முடியாதுல்ல. அவங்களுடைய கருத்துக்களை சொல்கிறதுக்கு பயப்படுவாங்க, தயக்கம் காட்டுவாங்க, நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு யோசிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. வன்முறைக்கு எளிதில் ஆளாகக்கூடியவங்க, அதாவது இப்போது லேட்டஸ்ட்டாக இருக்கிறது என்ன, செக்ஷுவல் அபியூஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஆண்கள் தொடர்பான சார்பெண்ணங்கள் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். உடல் வலுமிக்கவர். ஆண்கள் அப்படின்னாலே வந்து ரொம்ப திறமைசாலிகள், ரொம்ப வெயிட்டெல்லாம் எடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் 90% வேணால் இருக்கலாம், ஒரு 10% வந்து அவங்களும் வந்து வலு இல்லாமல் இருக்கிறவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுடைய உரிமையை நிலைநாட்டுறதுல அதிகம் வந்து கேர் பண்ணிப்பாங்க. இது வந்து நான் இப்படி தான் இருக்கணும், நான் இப்படி தான் செய்யணும், அந்த மாதிரிலாம் இருப்பாங்கல்ல. அதிலெல்லாம் வந்து ஆண்கள் வந்து இருப்பாங்க அப்படின்றது. தற்பெருமை, அவங்கள பற்றியே பெருமை பேசிக்கிறது, டாமினேட் பண்ணுறது, பெண்களை வந்து டாமினேட் பண்ணுறது, அவங்கள வந்து வளர விடாமல் தடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செய்கிறது. ஊர் சுத்தத்தில் நாட்டம் அதிகம் இருக்கும். தன்னுடைய பாசத்தை வெளிக்காட்டுறதுக்கு தெரியாதவங்க, அதாவது பாசம் இருக்கும் அதை வெளிக்காட்ட தெரியாது, அந்த மாதிரி இருக்கிறவங்க ரொம்ப பிடிவாதமாக இருப்பாங்க. நான் செய்கிறது தான் கரெக்டு அப்படின்ற மாதிரி உணர்ச்சிகளை வெளிக்காட்ட மாட்டாங்க. அதாவது அழுகை, சிரிப்பு, கோபம் இந்த மாதிரியான உணர்ச்சிகளை வந்து அவங்க வெளிக்காட்ட மாட்டாங்க. தன்னுடைய உணர்ச்சிகளை வெளிக்காட்டாமே வச்சுருப்பாங்க. அதே மாதிரி ஆண்களுக்கு தான் சரி எந்த ஒரு டெசிஷனாக இருந்தாலும் எடுக்க முடியும், பெண்களால் எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாது அப்படின்ற ஒரு தப்பெண்ணங்கள் எல்லார்கிட்டையுமே இருக்குது. அதே மாதிரி ஜென்ட்ஸ் அப்படின்னா பெண்கள் தான் வந்து அழகு படுத்திக்கிறதுல ஆர்வம் காட்டுவாங்க, ஆண்கள் அந்த மாதிரி கிடையாது அப்படின்னு. ஆனால் பெண்கள் எப்படி தன்னுடைய உடல் அழகை வந்து மேம்படுத்திக்கணும், அந்த மாதிரி ஆண்களும் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சார்பெண்ணங்கள் தப்பாக, அது ஆண் வந்து இப்படி தான் இருப்பாங்க, பெண் இப்படி தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சார்பெண்ணங்கள் வந்து இருக்கிறது இன்றைக்கி பார்த்துருக்கோம்.